கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கு வைதாராமூர்த்தியின் இனிய காலை வணக்கம். நினைவில் வாழும் நமது தலைவர் கலைஞர் பதிவில் இன்றைக்கு முன்னூத்தி இருபத்தி எட்டாவது நாள் பதிவு. கலைஞருடைய முத்து குவியல் என்கிற புத்தகத்திலிருந்து கலைஞர் அவ்வப்போது உரைத்த கருத்துக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கும் சில கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். கொடைக்கானலுக்கு செல்கிறார் கலைஞர். அங்கே படகு போட்டியை பார்க்கிறார். அப்போது என்ன பேசியிருக்கிறார் என்று பார்க்கலாம். கொடைக்கானலில் நடைபெற்ற படகு போட்டியை நான் பார்வையிட்டேன். அந்த படகுகளை சைவர்கள் பார்த்திருந்தால் அவர்களுக்கு திருநீறு செப்பேடு நினைவுக்கு வரும். ஆனால் அண்ணா அமைத்த கழக அரசின் முதலமைச்சராக வீற்றிருக்கும் எனக்கு அவைகளை பார்க்கும்போது திருவோடுதான் ஞாபகத்திற்கு வருகிறது. இந்த இடத்திலும் பிச்சைக்காரர்கள் நினைவுதானா என்று நீங்கள் கேட்கலாம். அப்படிப்பட்ட இடத்திலே தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், வளர்ந்து கொண்டிருந்தேன். அவர்கள் வாழ்வு சீர்பட வேண்டும் என்பதற்காக செயலாற்றி கொண்டிருக்கிறேன். போட்டி போட்டுக்கொண்டு படகுகள் முந்துகிற பொழுது பிச்சைக்காரர்கள் ஒருவருக்கொருவர் உணவுக்காக முந்தி வருகிற காட்சிதான் என் நினைவுக்கு வருகிறது என்று பேசியிருக்கிறார். தாயை பற்றி சொல்லுகிறார். தாய் தன்னுடைய குழந்தையை மடியில் போட்டு இன்னொருவரை அழைத்து அதன் கைகளையும் கால்களையும் பிடிக்கச் சொல்லி மருந்தை வாயில் ஊற்றுவது போல் ஊற்றுவது என்பது அந்த குழந்தையை வேதனைப்படுத்துவதற்கு அல்ல, குழந்தையின் நோயை போக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்காகத்தான். அதை போலத்தான் கழக அரசு பிச்சைக்காரர்களை எல்லாம் இது போன்ற இல்லத்திற்கு வர வேண்டும், பிச்சை எடுக்கக்கூடாது என்று சட்டம் செய்தது. எப்படி குழந்தை மருந்தை சாப்பிட்டால் குணமடையும் என்று தாயார் கருதுகிறார்களோ அதுபோல் சமுதாயத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற நோயை போக்கும் இந்த காரியத்தை செய்ய விரைவில் சட்டம் நிறைவேற்றப்பட இருக்கிறது என்று பிச்சைக்காரர்களுக்கான மறுவாழ்வு சட்டத்தை கொண்டு வரும்போது கலைஞர் பேசியது. நாம் நமது மக்களுக்காக உழைக்கிறோம், உண்மையாக உழைக்கிறோம். ஆனால் உண்மையும் உழைப்பும் தோற்றுவிடவும் ஒப்பனையும் கற்பனையும் வெற்றி பெற்றுமான ஒரு நிலை இன்று தமிழக அரசியலிலே தலை காட்டுகிறது. அதனை புறங்கண்டு தமிழர்களின் மரபு, கலாச்சாரம், நாகரிகம் ஆகியவற்றை காப்பாற்ற நாம் ஒன்றுபட்டு எழ வேண்டும். ஒப்பனை மறையும், கற்பனை கலையும், உண்மையும் உழைப்பும் இறுதியில் வெற்றி பெறும் என்று தன்னுடைய வெற்றியின் ரகசியத்தை சொல்லுகிறார் கலைஞர். கூட்டுறவு என்பது புனிதமான சொல். கூட்டுறவு தேவையான ஒன்று. தனி உடைமைக்கும் தேசிய உடைமைக்கும் பாலமாக இருக்கக்கூடியது. தனி உடைமை ஒரு துருவமாகவும் எல்லாம் தேசியமயமாக்க வேண்டும் என்பது இன்னொரு துருவமாகவும் இருக்கிற போது இரண்டுக்கும் பாலமாக கூட்டுறவு இயக்கம் அமைந்துள்ளது என்று கூட்டுறவு இயக்கத்தை பற்றி பேசியிருக்கிறார். மேகங்கள் கூடுவது மழை பொழிய, ஆனால் காகங்கள் கூடுவது கிடைத்ததை பகிர்ந்துண்ண. கூட்டுறவுத்துறையினர் மேகங்களாக விளங்க வேண்டும். காகங்களைப் போல் தங்கள் கையில் கிடைத்ததை தங்களுக்குள் பகிர்ந்து கொள்ளுவ கூடியவர்களாக இருந்தால் தாங்கள் கலங்கப்படுவதோடு தாங்கள் சார்ந்துள்ள நிறுவனத்தையும் கலங்கப்ப கலங்கத்திற்கு உள்ளாவார்கள் என்று கூட்டுறவுத்துறையிலே பணியாற்றக்கூடிய உறுப்பினர்கள், இயக்குநர்களை பற்றி பேசிய வார்த்தை.
சேலத்திற்கு பக்கத்தில் பொய்மான் காடு என்று ஒன்று உள்ளது. தொலைவிலிருந்து அதை பார்த்தால் மான் இருப்பது போன்ற ஒரு மாயத் தோற்றம் தெரியும். ஆனால் அருகில் சென்று பார்த்தால் மான் மறைந்துவிடும், மலை பாறை தான் இருக்கும். அதே போல தொலைவிலிருந்து பார்த்தவர்கள் கழகத்தில் பெரும் பூசல் பிளவு இருப்பதாக ஒரு மாயத் தோற்றத்தை கண்டார்கள். ஆனால் அருகில் வந்து பார்த்ததும் தான் மான் மான் மறைந்து மலைப்பாறை பொய்மான் காட்டில் தோன்றுவது போல பூசல் என்னும் மாயத்தோற்றம் மறைந்து எஃகு கோட்டை போல் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்று திமுகவில் ஏற்பட்ட குழப்பங்களை பற்றி மற்றவர்கள் பேசுகிற போது சொன்ன வார்த்தை இது. தமிழ் எழுத்தில் வல்லினம், மெல்லினம், இடையினம் என்ற மூன்று வகையான எழுத்துக்கள் உண்டு. தமிழ் என்ற சொல்லில் தா வல்லினம், மீ மெல்லினம், ஈழ் இடையினம். இப்படி தமிழர்களிலும் மூன்று வகையானவர்கள் உண்டு. வன்மையானவர், வன்முனையாளர்கள் என்று வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம். மென்மையானவர்கள் இடையினம் என்று உள்ளனர். யாதவர் என்றால் மந்திரி என்று பொருள்படும் என்று குறிப்பிடுகிறார்கள். யாதவர் என்றால் மந்திரி என்பது பொருளானால் மந்திரி என்பது யாதவர் என்று பொருள்படும். திமுக கழகத்தில் இருக்கிற நாங்கள் அனைவருமே யாதவர்கள் தான். பிறமொழி ஆதிக்கத்திற்கு பணியாதவர்கள், உழைப்பிற்கு சலியாதவர்கள், வஞ்சகம் தெரியாதவர்கள், சூழ்ச்சி அறியாதவர்கள். ஆக நாங்களும் யாதவர்கள் தாம் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்று யாதவர் கல்லூரியிலே பேசுகிற போது பேசுகிறார். நெல்லை கொட்டிவிடலாம், மீண்டும் அதை கட்டி வழித்து எடுத்துக்கொள்ளலாம். தங்க கட்டிகளை கொட்டிவிட்டு மீண்டும் எடுத்துக்கொள்ளலாம். நாணயங்களை கொட்டிவிட்டு மீண்டும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வார்த்தைகளை கொட்டிவிட்டால் கொட்டியது கொட்டியதுதான், அவற்றை மீண்டும் எடுக்க முடியாது என்று இன்சொல் சொல்ல வேண்டியதின் அவசியத்தை உணர்த்தி இருக்கிறார் கலைஞர். நாளை பிரிதொரு முத்துக்குயிலை சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து பிரியாவிடை கூறி விடைபெறுவதற்கு முன்னால் கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். உங்கள் உடன்பிறப்பு வைதாராமூர்த்தி. நன்றி, வணக்கம்.